சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவலை இணைகிறார் செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், தற்போது இந்த கூட்டத்துடைய முக்கியத்துவம் என்ன? இன்னைக்கே முடிவு எட்டப்பட வாய்ப்பு இருக்கா? தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி, விருதுநகர், சேலம் உட்பட அதிக வாக்கு வங்கி கடந்த காலத்தில் தேமுதிக பெற்ற ஏழு தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கு தேமுதிக திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. அதே நேரத்தில் ஒரு ராஜ்யசபா இடங்களை தரக்கூடிய கட்சியுடன் தான் கூட்டணி என்று ஏற்கனவே தேமுதிகவுடைய பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் சூசகமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மீண்டும் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், இந்த கூட்டத்துடைய முக்கியத்துவம் என்ன? இன்னைக்கு என்ன முடிவு எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு?
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தமட்டில் தேமுதிக இந்த தேர்தல் மூலம் ஒரு பலப்பரீட்சை நடத்துவதற்கான ஒரு வாக்கு வங்கி சதவீதம் எவ்வளவு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதை பார்க்கிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த தேர்தலை போல ஒரு இடம் அல்லது இரண்டு இடம் தரக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி வைக்கக்கூடாது என்பதில் திருமதி பிரேமலதா உறுதியாக இருப்பதாக தெரிய வருகிறது. அந்த அடிப்படையில் குறைந்தபட்சம் நான்கு மக்களவை தொகுதி, ஒரு மாநிலங்களவை, இதை குறிவைத்துத்தான் அடுத்த கட்டமாக தேமுதிகவை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு திருமதி பிரேமலதா ஒரு தீவிர முயற்சியில் இறங்கியிருக்கிறார். இருந்தாலும் கூட மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது, அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அதிமுகவோடு செல்லலாமா அல்லது பாஜகவோடு செல்லலாமா என்பது மாவட்ட செயலாளர்களின் மன ஓட்டத்தை தெரிந்து கொள்வதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமாக இந்த கூட்டம் தற்போது தொடங்கி இருக்கிறது. சுமார் நூறு பேர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருப்பதன் அடிப்படையில் பார்க்கிற போது ஒரு இரண்டு மணி நேரம் இந்த கூட்டம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே நாடாளுமன்ற தேர்தலில் திருமதி பிரேமலதாவை பொறுத்தமட்டில் பாஜகவோடு செல்லலாம் என்பதில் தான் அவர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் மாவட்ட செயலாளர்கள் என்ன நினைக்கிறார்கள்? எனவே ஒரு கருத்து பரிமாற்றமாக கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்கான ஒரு கூட்டமாக இருக்கும். கடந்த முறை தேர்தலை, நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தமட்டில் அதிமுகவோடு அவர்கள் பயணித்த ஒரு காலகட்டத்தில் இந்த முறை என்ன செய்ய போகிறார்கள் என்பது குறித்த ஒரு நீண்ட ஆலோசனையாக இது நடைபெற இருக்கிறது. தேவப்பிரியன்,
தேமுதிக விரும்புறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்க கேட்கக்கூடிய தொகுதியை தாண்டி ராஜ்யசபா அப்படின்றது ஒரு வெற்றி இந்த கட்சியால் நமக்கு வரும் அப்படின்ற நம்பிக்கையின் அடிப்படையில தான் அந்த ராஜ்யசபா அப்படின்றது கொடுக்கப்படும். கடந்த காலங்களில் பாமகவுக்கு அந்த மாதிரி கொடுக்கப்பட்டது. ஸோ இப்போ தேமுதிக அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருப்பதற்கான காரணம் என்ன? அதுக்கு அதிமுகவோ பாஜகவோ தயாரா இருக்காங்களா?
ராஜ்யசபா என்பதுதான் ஒரு தேர்தலை சந்திக்காமல் எளிதாக ஒரு பதவியை பெற்றுவிட முடியும் என்ற நம்பிக்கையில் தான் ராஜ்யசபாவை குறிவைக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பாஜக இதுவரையில் ராஜ்யசபா கொடுப்பதற்கான எந்த ஒரு உறுதியையும் உத்தரவாதத்தையும் தேமுதிகவுக்கு கொடுக்கவில்லை என்றே சொல்லப்படுகிறது. அதிமுக எப்படி என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்த தகவல்களும் வெளியாகவில்லை.
இந்த தேர்தலை பொறுத்தமட்டில் ஒரு ஏழு தொகுதிகள் இவர்களுடைய விருப்ப தொகுதிகளாக இருக்கின்றன. அதில் ஒரு நான்கு தொகுதிகள் சேலம், கள்ளக்குறிச்சி, விருதுநகர் உள்ளிட்ட தொகுதிகளில் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது, வாக்கு வங்கி அதிகமாக இருப்பதால் இந்த தொகுதிகளை நிச்சயமாக பெற்றுவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். ஒருவேளை தேர்தலில் வெற்றி பெற முடியாவிட்டால் அடுத்ததாக சுதீஷா அல்லது பிரேமலதாவா இருவரில் யாராவது ஒருவர் ராஜ்யசபாவுக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை எதிர்நோக்கித்தான் அந்த முடிவோடு பிரேமலதா இருக்கிறார். எனவே இந்த தேர்தலை பொறுத்தமட்டில் திருமதி பிரேமலதா போட்டியிடப் போவதில்லை, அவர் சட்டமன்ற தேர்தலை நோக்கித்தான் பயணிக்க இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த முறை
உங்களோட தகவலுக்கு நன்றி செல்வகுமார்.